இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ நஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பனா லா தஜஅல்னா ஃபித்னத்தன் லில்லதீன கஃபரு வக்ஃபிர் லனா ரப்பனா இன்னக அன்தல் அஸீஸுல் ஹக்கீம். ஸதகல்லாஹுல் அலீம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல இறைவன் தன்னுடைய அருள்மறையான திருமறையின் மூலமாக நாற்பது துஆக்களை அல்லாஹ் நமக்கு கற்றுத் தருகிறான். அந்த நாற்பது துஆக்களில் அல்லாஹ்வுடைய கிருபையினால் இதுவரையிலும் முப்பத்தி எட்டு துஆக்கள் இந்த சுபுவினுடைய பயானில் நிறைவடைந்து இன்று முப்பத்தி ஒன்பதாவது துஆவை நாம் பார்க்க போகிறோம். இந்த துஆவுல அல்லாஹ் எதை முன்வைத்து சொல்லித் தருகிறான் என்பதை பற்றி நாம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, அல்லாஹ் சொல்றான், ரப்பனா லா தஜஅல்னா. நம்ம அல்லாஹ்ட்ட இப்படி துஆ கேட்கணும், ரப்பனா லா தஜஅல்னா ஃபித்னத்தன் லில்லதீன கஃபரு. எங்கள் இறைவா, யாரெல்லாம் உன்னை நிராகரிச்சுட்டாங்களோ, யாரெல்லாம் உன்னைய முழுமையாக நிராகரிச்சுட்டாங்களோ, நிராகரிப்பாளர்கள் என்பவர்கள் யார்? அவர்கள்தான் அல்லாஹுவை ஏற்றுக்கொள்ளாதவர்கள், காஃபிர்கள். அல்லாஹுவை ஏற்றுக்கொள்ளாதவர்கள், அல்லாஹ் அல்லாத வேறு வேறு ஒன்றை தன்னுடைய கடவுளாக ஆக்கி கொண்டவர்கள், அல்லாஹ் அல்லாதவைகள் இடத்துல உதவி தேடக்கூடியவர்கள். இப்படி நாம எது வேணாலும் எடுத்துக்கலாம். சில பேரு நெருப்பை வணங்குவாங்க, சில பேரு சிலைகளை வணங்குவார்கள், சில பேரு வேறு ஒரு உருவத்தை வணங்குவாங்க, சில பேர் உயிரோடு இருக்கக்கூடிய மனிதனையே கடவுளாக வணங்குவாங்க. இப்படி பல வணக்க வழிமுறைகள் இங்கே இருக்குது. இப்ப இவங்க எல்லாமே யாரு அப்படின்னு சொன்னா, ஃபித்னத்தல் லில்லதீன கஃபரு, அல்லாஹ்வினுடைய விஷயத்துல அல்லாஹ்வை நிராகரித்த வேறு ஒரு மக்கள். அப்ப அல்லாஹ்ட்ட நாம கேட்கணும், ரப்பனா லா தஜஅல்னா ஃபித்னத்தன் லில்லதீன கஃபரு, எங்கள் இறைவா, யாரெல்லாம் உன்னை நிராகரிச்சுட்டாங்களோ அந்த நிராகரித்து விட்டவர்களுக்கு சோதனையாக எங்களை நீ ஆக்கி விடாது. இந்த நிராகரிச்சவங்களுக்கு எங்களை சோதனையாக ஆக்கிடாத என்பதாக அந்த துவாவினுடைய முதல் வார்த்தையை அல்லாஹ் சொல்லித்தரான். வகஃபிர் லனா, அடுத்து அல்லாஹ்ட்ட கேட்கணும், வகஃபிர் லனா, எங்கள் இறைவா எங்களை மன்னித்து விடுவாயாக. எந்த ஒரு துவாவை அல்லாஹ் நமக்கு கற்றுக் கொடுத்தாலும் அந்த துவாவுல ஆரம்பத்துல ஒரு செய்திய, ஒரு விஷயத்தை அல்லாஹ் சொல்லிட்டு இதை கேளுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு ரெண்டாவதாக அல்லாஹ் என்ன சொல்ல வருவான்னு சொன்னா, என்கிட்ட மன்னிப்பு கேளுங்க என்கின்ற வார்த்தையை தான் அல்லாஹ் சொல்லி கொடுப்பான். ஏன் அப்படின்னு சொன்னா, யாருக்கு அல்லாஹ் கேட்ட உடனே கொடுப்பான் அப்படின்னா, யார் தன்னுடைய பாவத்துக்கு அல்லாஹ்ட்ட மன்னிப்பு கேட்கிறாங்களோ அவங்களுடைய துவா தான் ஏற்றுக்கொள்ளப்படும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, எவர் ஒருவர் தன்னுடைய துவாவினுடைய ஆரம்பத்திலும் முடிவிலும் அல்லாஹ்ட்ட மன்னிப்பு கேட்டு துவாவை ஆரம்பிப்பது, துவாவை முடிக்கும் பொழுதும் மன்னிப்பு கேட்டு துவா முடிப்பது. இப்ப துவா ஆரம்பிக்கிறார், ஒரு தேவையை கேட்க போறார், பண நெருக்கடியா இருக்குது, அல்லது உடல்ல ஆரோக்கியம் இல்லை, நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார். அப்ப அதுக்காக வேண்டி நம்ம அல்லாட்ட துவா கேட்கறதுக்காக வேண்டி என்ன செய்யறோம்? தொழுகையை முடிச்சுட்டோம், அல்லது தனிமையிலேயோ அல்லது எங்கேயோ ஒரு இடத்துல ரொம்ப பிரச்சனையா இருக்கு, நம்ம துவா கேட்போம்னு சொல்லி நம்ம கையேந்திரமே. கையேந்தும் பொழுது முதல்ல என்ன தெரியுமா கேட்கணும்? யா அல்லாஹ் என் பாவத்தை மன்னிச்சிடு. முதல்ல கேட்க வேண்டியது அதுதான், யா அல்லாஹ் என்னுடைய பாவத்தை மன்னிச்சிடு. முதல்ல பாவத்திற்கு மன்னிப்பு கேட்டதற்கு பிறகுதான் எனக்கு நோயா இருக்குது, நோயை குணப்படுத்து, எனக்கு வறுமையா இருக்குது, என்னுடைய வறுமையை குணப்படுத்து, என் குடும்பத்துல பிரச்சனையா இருக்குது, அந்த பிரச்சனையை சரி செஞ்சு கொடு என்பதாக என்ன கேட்கணும் நாம நினைச்சிருந்தோமோ அதை கேட்கணும். அதே போன்று எல்லாம் கேட்டதற்கு பின்னாடி இறுதியாக மீண்டும் அல்லாட்ட என்ன செய்யணும்? யா அல்லாஹ் என் பாவங்களை மன்னிச்சிடு, யா அல்லாஹ் என்னை மன்னித்து விடு என்பதாக அந்த இஸ்திக்ஃபாரோடு துவாவை ஆரம்பித்து முடிப்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறந்தது என்பதாக சொல்லி காண்பிக்கின்றார்கள். அப்ப அல்லாஹ் சொல்றான், வக்ஃபிர் லனா, இறைவா எங்களை மன்னித்து விடுவாயாக, ரப்பனா இன்னக அன்தல் அஸீசுல் ஹக்கீம். இந்த உலகத்திலையும் சரி நாளை மறுமையிலையும் சரி நம்மை அறிந்தவன் அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான். நீயே அறிந்தவன், நீயே ஞானமிக்கவன். யாரு யாருடைய குணம் என்ன, யாருடைய செயல்பாடுகள் என்ன, யாருடைய சிந்தனை என்ன, யாருக்கு எப்படி இருப்பார் என்பதை எல்லாம் நம்மளை கூட நம்மளால அறிஞ்சிருக்க முடியாது. நான் எப்படி என்பது எனக்கு கூட தெரியாது, ஆனா அல்லாஹ்வுக்கு தெரியும். ஒவ்வொரு மனிதனுடைய குணம் அவனுடைய நிலைப்பாடுகள் எல்லாமே அல்லாஹ்வுக்கு தெரியும். அந்த அடிப்படையில் அல்லாஹ் இந்த துவாவை சொல்லி தருகிறான். யாருடைய பாவங்கள் மன்னிக்கப்படுதோ அவருக்கு அல்லாஹ் அவர் அப்படியே விட்டு விடுவதும் கிடையாது. யாருடைய தௌபாவை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டானோ அவர் அல்லாஹ் அப்படி விட்டு விடுவதும் கிடையாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அதிகமாக அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்யக்கூடியவர்களுடைய அவருக்கு அல்லாஹ் வழங்கக்கூடிய அன்பளிப்பு பரிசு என்ன அப்படின்னு சொன்னா சொர்க்கம் என்பதாக சொல்றாங்க. இதை தாண்டி சொர்க்கத்தினுடைய அடையாளமாக சில செய்திகளை சொல்லும் பொழுது அப்சலு சலாம், நீங்க உங்களுக்குள்ள சலாத்தை பரப்பிக் கொள்ளுங்கள் என்பதாக சொல்றார். தெரிந்தவர் தெரியாதவர் என யாரை கண்டாலும் ஒரு முஸ்லிமான சகோதரர் இன்னொரு முஸ்லிமான சகோதரரை பார்க்கும் பொழுது அவர் முஸ்லிமான சகோதரர் என்பது இவருக்கு நல்லா தெரியுது. காபிர்களுக்கு சலாம் சொல்லக்கூடாது, அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ளாத இறை மறுப்பாளர்களுக்கு சலாம் கிடையாது. அவங்களே சலாம் சொன்னாலும் பதில் சொல்லக்கூடாது. இறை மறுப்பாளர்கள் நம்ம நட்பு ரீதியா நம்ம கூட மாற்று மத சகோதரர்கள் பழகுவாங்க. நம்மளை பார்த்தோம்னா பாய் சலாம் அலைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்ப நாம என்ன பதில் சொல்லணும்? வலைக்கும் சலாம் நம்மாலும் சொல்லுவார். ஆனா அப்படி சொல்லக்கூடாது. அவர்கள் சலாம் சொன்னால் அதுக்கு நம்ம என்ன செய்யக்கூடாது? பதில் சலாம் சொல்லக்கூடாது. அமைதியா இருக்கிறதே சிறந்தது.
ஆனா ஒரு முஸ்லிமான சகோதரர், அவரை நம்ம பார்த்துட்டோம், அவர் முஸ்லீமுங்கிறது தெரியுது. ஆனா அவர் நமக்கு தெரிஞ்சவரோ தெரியாதவரோ யாரோ ஒருத்தர் தெரிஞ்சவரா இருந்தா அவர் முஸ்லீமா இல்லையான்னு தெரிஞ்சிடும், தெரியாதவரா இருந்தா நம்ம கன்ஃபியூஸ் ஆகும். ஆனா அவர் முஸ்லீமும் தெரியுது. அப்சலு சலாம், உடனே சலாம் சொல்லுங்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அவர் சொல்லட்டும் நாம சொல்லிக்குவோம் என்பதாக சலாத்தில் நீங்க தாமதப்படுத்தாதீங்க, சலாம் சொல்லுங்கள். வஅத்இமு தஆம், பசிச்சவங்களுக்கு உணவு கொடுங்க. மக்கள் உறங்கக்கூடிய நேரத்துல, அதாவது தஹஜ்ஜத்துடைய நேரத்தை சொல்றாங்க, மக்கள் எல்லாம் உறங்கக்கூடிய நேரத்துல நீங்கள் தொழுது வாருங்கள். அப்படி இந்த மூன்று செயல்கள் குணங்கள் இருக்குது, இதை உங்களை நாளை சாந்தியோடும் சமாதானத்தோடும் சொர்க்கத்தில் நுழைய வைக்கும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இந்த ஹதீஸை ஹஸ்ரத் அப்துல்லாஹ் இப்னு சலாம் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். திர்மிதியில இந்த ஹதீஸ் இடம்பெறுது. அப்போ உணவு வழங்குவதிலையும் அல்லாஹ் அதையும் முற்படுத்துறான். பசிச்சவங்களுக்கு உணவு கொடுப்பது ஒரு சொர்க்கவாதியினுடைய அடையாளம் என்பதாக இந்த ஹதீஸ் வாயிலாக நம்ம பார்க்கிறோம். இப்ப யாருக்கெல்லாம் உணவு வழங்குவது, யாருக்கு உணவு வழங்குவதன் மூலமாக இந்த அந்தஸ்தை நம்மளால பெற முடியும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, ஒண்ணு வறியவர்களுக்கு உணவு வழங்குவது. வறியவர்கள்னா யாருங்க? வெளியூர்ல இருந்து வந்திருப்பாங்க, அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. அவர் என்ன செய்யறாரு? உணவுக்காக வேண்டி தடுமாறி இருக்கக்கூடிய நேரத்துல அவருக்கு உணவு வழங்குவது. சரி, மிஸ்கீன்கள், அதாவது யாசகம் கேட்டு வந்தவர்களுக்கு உணவு வழங்குவது. இந்த வறியவர்களுக்கும் யாசகம் கேட்டு வந்த மிஸ்கீன்களுக்கும் உணவு வழங்குவதுதான் தர்மம். அந்த உணவு மட்டும்தான் என்ன செய்யும், சொர்க்கத்துல கொண்டு போய் சேர்க்குமா அப்படின்னு சொல்லி பார்த்தா கிடையாது. இங்க இன்னொரு செய்தி என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, உங்களுடைய வீட்டிற்கு விருந்தாளியாக வர்றாங்கல்ல, அவங்க யாரா வேணாலும் இருக்கலாம், நெருங்கிய சொந்தமா இருக்கலாம், தெரிஞ்சவங்களா இருக்கலாம், பழக்கமற்றவர்களாக இருக்கலாம். உங்க வீட்டுக்கு வரக்கூடிய விருந்தாளிகளுக்கு மனதார நீங்கள் உணவு வழங்கினால் அதுவும் என்ன செய்யப்படும், அதுவும் ஒரு சொர்க்கவாதியினுடைய அடையாளம். அந்த உணவு வழங்குவதும் சொர்க்கத்துல கொண்டு போய் சேர்க்கும். அடுத்து சொல்றாங்க, நீங்க உணவு கடை வச்சு நடத்துறீங்க, உணவு கடை வச்சு நடத்துறாங்கல்ல, இந்த உணவு கடை வைத்து நடத்தக்கூடியவர்கள் அந்த உணவை விற்பனைக்கு தான் என்ன செய்யறாங்க, விற்பனை செய்யறாங்க. ஆனாலும் அந்த விற்பனையில சாப்பிடக்கூடியவர்களுடைய அஹ் அந்த பசி நிறையக்கூடிய அளவிற்கு அந்த உணவை சேர்த்து ஒருத்தர் கொடுக்குறாரு. இப்போ ஒரு ஐம்பது ரூபா சாப்பாடு அப்படின்னு சொன்னா அந்த ஐம்பது ரூபா சாப்பாடை சில பேர் நல்லா சாப்பிடக்கூடியவங்க இருக்கிறாங்க, சில பேருக்கு அந்த உணவுகள் பற்றாக்குறையாக இருக்கும். அப்ப இவர் என்ன செய்யறாரு அப்படின்னு சொன்னா அந்த உணவை அதிகப்படுத்துறாரு. அவங்க நல்லா சாப்பிடட்டும், ஒரு ஆள் ஐம்பது ரூபாய்க்கு வாங்கி சாப்பிட்டாலும் அது அவருக்கு நிறைவு ஏற்படும் என்கின்ற அடிப்படையில ஒருவர் அந்த உணவை கொஞ்சம் அதிகப்படுத்தி கொடுக்கிறார் அப்படின்னு சொன்னா அதுவும் சொர்க்கத்தினுடைய அவர் சொர்க்கம் செல்வதற்குண்டான காரணமாக அமையும் என்பதாக சொல்லப்படுது. அதே போன்று கணவன் மனைவி, இப்ப மனைவி வீட்டுல சமைக்கிறாங்க. அவங்க சமைக்கிறது கணவனுக்காக வேண்டி, தன்னுடைய கணவனுக்காக வேண்டி, தன்னுடைய பிள்ளைகளுக்காக வேண்டிதான் என்ன செய்யறா, ஒரு மனைவி வீட்டுல சமையல் செய்யறாங்க. அந்த மனைவி எந்த இடத்திலையுமே அதை சமைப்பதை சுமையாக நினைக்காமல் அதை சந்தோஷமாக அந்த உணவை சமைத்து கொடுத்தால் அவள் சொர்க்கம் செல்வதற்கு அதுவும் ஒரு காரணமாக அமையும் என்பதாக ஹதீஸின் வாயிலாக நம்ம பார்க்கிறோம். அப்போ உணவு என்பதை ஒருவருக்கு நாம கொடுத்தோம்னா அது சொந்தக்காரரா இருக்கட்டும், தெரிஞ்சவரா இருக்கட்டும், தெரியாதவரா இருக்கட்டும், அது வியாபார அடிப்படையில் இருக்கட்டும், அல்லது கணவனா இருக்கட்டும், அல்லது மனைவியா இருக்கட்டும், குழந்தைகளாக இருக்கட்டும், உணவை ஒருத்தருக்கு நாம கொடுத்தோம்னா அது சொர்க்கத்தினுடைய சொர்க்கம் செல்வதற்கு உண்டான ஒரு அடையாளம் அதுதான். அவர் சொர்க்கவாதி என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள். அல்லாஹ் குர்ஆன்ல பதிவு செய்யறான், அவ் இத்ஆமு ஃபி யௌமின் தி மஸ்கபா, பட்டினியாக கிடக்கக்கூடிய அந்த நாளையில ஒருவர் ஒருவருக்கு உணவு அளித்தால் அவர் சொர்க்கவாதி. யதீமனதா மக்கரபா, அவர் உறவினராக இருந்தாலும் சரி, அல்லது உறவினர் அல்லாத உறவினரான அனாதையாக இருந்தாலும் சரி, ஒரு உற உறவினரா இருக்கிறாரு ஆனா அவருக்கு யாருமே இல்லாத ஒரு நிலையில இருக்கக்கூடியவர் இருந்தாலும் சரி, அவ் மிஸ்கீனன் தா மத்ரபா, அல்லது வறுமையில வறுமையில் உள்ள அந்த ஏழைகளாக இருந்தாலும் சரி, இவங்களுக்கெல்லாம் உணவு அளிப்பது சொர்க்கவாதியினுடைய அடையாளமாகும் என்பதாக எல்லாம் வல்ல இறைவன் தன்னுடைய திருமறையில பதிவு செய்கிறான். எவர் ஒருவர் இந்த செயலை செஞ்சுட்டு அல்லாட்ட தௌபா செய்கிறாரோ, ஒருவருக்கு உணவு கொடுக்கிறாரு, அந்த உணவை கொடுத்துட்டு அல்லாட்ட சொல்றாரு, யா அல்லாஹ் உனக்காக வேண்டி இவருக்கு நான் உணவு கொடுத்தேன், அதுக்கு பகரமாக ரப்ப நகஃபிரலனா, என் பாவத்தை மன்னித்திடு என்பதாக கேட்டால் உடனடியாக அவருக்கு பாவ மன்னிப்பு வழங்கப்படும். அல்லாஹ் அவருடைய அந்தஸ்தை உயர்த்துவான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிக்கின்றார்கள். எல்லாம் வல்ல இறைவன் நம்முடைய பாவங்களை மன்னித்து சொர்க்கத்தில் நுழையக்கூடிய நல்லவர்களோடு அல்லாஹ் நம்மை சேர்த்து வைப்பானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த ونستغفرك ونتوب إليك. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين.